குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
சுரா கைட் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
Ukraine மீது ரஷ்யா தொடுத்த போர் 2 ஆண்டுகளை தாண்டியும் முடிவுக்கு வரவில்லை. போரை முடிவுக்கு கொண்டு வந்து இருநாட்டு பிரச்சினைகளையும் பேசி தீர்க்க வேண்டும் என்று இந்தியா தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. இந்த பரபரப்புக்கு மத்தியில் பிரதமர் மோடி கடந்த மாதம் ரஷ்யாவுக்கு பயணம் செய்தார். அதே உத்வேகத்தில் போர் பூமியான உக்ரைனுக்கு இப்போது செல்ல இருக்கிறார். மோடியின் இந்த பயணம் உறுதியாகிவிட்டது. நாளை போலந்து செல்லும் மோடி அங்கிருந்து 23ஆம் தேதி உக்ரைன் செல்கிறார். அவர் போலந்தில் இருந்து ரயிலில் உக்ரைன் போவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மோடியின் போலந்து உக்ரைன் பயணம் பல சிறப்புகளை கொண்டது. கடைசி 45 ஆண்டுகளில் எந்த பிரதமரும் போலந்து செல்லவில்லை. முதல் முறையாக 45 ஆண்டுகளுக்கு பிறகு மோடிதான் செல்கிறார். அதேபோல இந்தியா உக்ரைன் இடையேயான ராஜதந்திர உறவு துவங்கி 30 ஆண்டு ஆகிறது. இந்த 30 ஆண்டில் ஒரு பிரதமர் கூட உக்ரைன் எட்டி பார்த்ததில்லை. இப்போது முதல் முறையாக மோடி உக்ரைன் செல்கிறார். அதுவும் போர் நடக்கும் பதட்டமான சூழலில் அவர் உக்ரைன் செல்வது பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த மாதம் பிரதமர் மோடி ரஷ்யா சென்றபோது முதலில் பல நாடுகள் எரிச்சல் அடைந்தன. ஆனால் அங்கு மோடி தரமான பல சம்பவங்களை செய்தார். அவர் அதிபர் புட்டினை சந்தித்து பாதுகாப்பு, பொருளாதாரம் உள்ளிட்ட விவகாரங்களில் இருநாட்டு உறவை மேம்படுத்துவது பற்றி பேசினார். முன்னதாக மோடிக்கு புட்டின் சிறப்பான வரவேற்பு அளித்தார். இருவரும் கட்டிப்பிடித்து பரஸ்பர அன்பை வெளிப்படுத்தினர். மோடியை எலக்ட்ரிக் காரில் ஏற்றிக்கொண்டு தனது மாளிகையை சுற்றி காட்டினார் புட்டின். அவரே காரையும் ஓட்டிச் சென்றார்.
இந்த காட்சிகள் எல்லாம் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளை எரிச்சல் அடைய செய்தன. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் கொதிப்படைந்தார். இந்த சந்திப்புக்கு முந்தைய தினம்தான் உக்ரைனில் உள்ள குழந்தைகள் மருத்துவமனையில் ரஷ்யா குண்டு வீசியிருந்தது. இதில் 40க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டனர். இது ஜெலன்ஸ்கிக்கு கூடுதல் கோபம். மோடியின் ரஷ்ய பயணத்தை கடுமையாக விமர்சித்தார். இரத்தக்கறை படிந்த போர் குற்றவாளியை புன்னகை சிந்த பிரதமர் மோடி கட்டி தழுவுவதை தன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று சொல்லியிருந்தார். ஆனால் மோடி இதை பொருட்படுத்தவில்லை. அதே நேரம் இந்தியாவின் நிலைப்பாட்டை உறுதியாக உலகுக்கு சொன்னார். புட்டினிடம் பேசும்போது போரை உடனே நிறுத்தும்படி நேருக்கு நேர் கேட்டுக்கொண்டார். போர் தீர்வு அல்ல, சமரச பேச்சுதான் தீர்வு தரும் என்று நேரடியாக புட்டினுக்கு அட்வைஸ் செய்தார். மோடியின் இந்த செயல் உலக நாடுகளை திரும்பி பார்க்கச் செய்தது. மோடியின் ரஷ்ய பயணத்தை முதலில் விமர்சித்தவர்கள் பின்னர் வியந்து பார்த்தனர். மோடியின் போர் நிறுத்த முயற்சிக்கு ரஷ்யாவே நன்றி சொன்னது. இப்படி ஒரு பரபரப்பான சூழலில்தான் உக்ரைன் செல்கிறார் மோடி. போர் பாதிப்பு பற்றி உக்ரைன் அதிபரிடம் அவர் கேட்டறிவார். போரை நிறுத்துவதற்கு இந்தியா தனது அதிகபட்ச முயற்சியை மேற்கொள்ளும் என்று ஜெலன்ஸ்கிக்கு உத்தரவாதமும் நம்பிக்கையும் தருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மோடியின் உக்ரைன் பயணத்தை அந்நாடு ஆவலுடன் எதிர்நோக்கியுள்ளது. உக்ரைனின் கொடிநாளான ஆகஸ்ட் 23ஆம் தேதி எங்கள் நாட்டுக்கு மோடி வருகிறார். இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவது பற்றி பேச்சுவார்த்தை நடக்கும் என்று உக்ரைன் கூறியுள்ளது. வரலாற்று முக்கியத்துவம் பெறும் மோடியின் உக்ரைன் பயணத்தை அமெரிக்கா, ரஷ்யா, ஐரோப்பிய நாடுகள் உன்னிப்பாக கவனிக்க துவங்கிவிட்டன.